வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஆங்கில ஊடகத்தை அடிச்சு ஓட விட்ட ஒரு திமுக காரருடைய ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். ஆங்கில ஊடகங்கள் அப்படின்னாலே கோடி மீடியா. கோடி மீடியாவுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்ம மோடி ஐயாவுக்கும் பாஜகவுக்கும் RSSக்கும் மவுத் பீஸாக வேலை பார்ப்பது. அதாவது இவங்க என்ன பேச நினைக்கிறாங்களோ அதை இவங்க பேசுவாங்க, ஊடகம்ன்ற பெயர்ல அதை பேசுவாங்க. இதுதான் கோடி மீடியாக்களினுடைய முதல் அஜெண்டாவாவே இருக்கு. அதனாலதான் தேர்தல் வரும்போதெல்லாம் கதற ஆரம்பிப்பாங்க கோடி மீடியா. இப்போ ஆங்கில ஊடகங்கள்ல தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் போய் பேசுறாங்க, அந்த விவாதத்துல பங்கெடுக்கிறாங்க. அப்படி விவாதத்துல பங்கெடுக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கில ஊடகத்துல உட்கார்ந்து இந்தியில பேசுறது, இந்தியில பேசி தமிழ்நாட்டினுடைய அரசு, கேரள அரசு, எதிர்கட்சி மாநிலங்கள் ஆளக்கூடிய அரசுகளை எல்லாம் கேவலமா பேசுறது. எதுக்கு ஏன் இப்படி கேவலமா பேசுறாங்க, ஏன் இப்படி இந்தியில பேசுறாங்கன்னா, அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. இந்தி பேசக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு ஆங்கிலம் பெருசா தெரியறது இல்ல. கொஞ்சம் பேர் தெரியும், பெரும்பான்மையா தெரியறது இல்ல. அந்த பெரும்பான்மையா தெரியாத ஆங்கிலம் புரியாத மக்கள்கிட்ட இந்த தென்னிந்தியா குறித்தும் எதிர்கட்சிகள் குறித்தும் பொய்யான செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த தேசிய ஊடகங்களை பாஜக பயன்படுத்துது. அதுக்கு இந்த ஊடகங்கள் அவங்களோட கைகூலியாக இருந்து கொண்டு இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப இதுக்குள்ள என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, தமிழ்நாடை குறித்து டிபேட் எடுக்கிறாங்க. பொதுவாவே தமிழ்நாட்டு குறித்த டிபேட் எப்ப எடுப்பாங்க? நாம 11.19% உயர்ந்திருக்கோம்னு சொன்னா அதை எடுக்க மாட்டான். நான் கல்வியில முதலிடம் சொன்னா எடுக்க மாட்டான். அதே போல நம்ம பொண்ணுங்க கல்வியில முதலிடத்துல இருக்கிறாங்க, நம்ம குழந்தைங்க ஆய்வு கல்வியில இந்தியாவிலே முதலிடத்துல இருக்கோம் தமிழ்நாடுனா, அதான் ஆய்வுக்கோ அது டிபேட்டுக்கோ எடுக்க மாட்டாங்க. வருமானத்துல, தனிநபர் வருமானத்துல நாம இந்தியாவில முதலிடத்துல இருக்கோம்னா அதெல்லாம் டிபேட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. இவங்க எதை எடுப்பாங்கன்னா, இங்க வந்து பாஜக உளறுவதை அவங்க ஒரு தலைப்பா எடுத்து நம்ம ஆளுகளை கூப்பிட்டு அவன் இந்தியில பேசுவான், நம்ம ஆளுங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க. இந்தி பேசுறதன் மூலமா நாங்க அவங்களே உட்கார வச்சுக்கிட்டு நாங்க உங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க செஞ்ச குற்றத்தெல்லாம் சொல்லிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு உருட்டுறது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், உள்ளடி வேலைன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் தொடர்ந்து செய்யறாங்க. NDTV, times now போன்றதெல்லாம் தொடர்ந்து இதை செய்யறாங்க. இப்படிதான் நம்ம தோழர் ஒருத்தர் டாக்டர் dmk காரர், நம்ம பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது, அவர் போய் பேசுறாரு. அவர் பேசும்போதும் அவர் ஆங்கிலத்துல பேசுறாரு, மத்தவங்க எல்லாம் இந்தியில பேசுறாங்க. அப்ப அவர்கிட்ட என்ன பேசுறாங்க? கோயில் இடிச்சிட்டாங்க, கோயில்ல பூசாரிகளுக்கு சம்பளமே தரதில்ல, தமிழ்நாடு முழுவதும் கோயில்கள் இடிச்சிட்டாங்க, இந்துக்களுக்கு எதிராக தமிழ்நாடு இருக்குன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை அங்க உட்காந்துட்டு வெளியூர் சங்கி பேசிட்டு இருக்கான். உங்களுக்கு உண்மையிலேயே இந்த தேசிய ஊடகங்களுக்கு தில் இருந்தா தமிழ்நாட்டு சங்கியை கூப்பிட்டு நீ பேசு, தமிழ்நாட்டுக்குள்ள பொழந்து விட்டுருவோம், அது தெரியும் உங்களுக்கு. அதனால தேசிய ஊடகங்களை வெளிமாநில சங்கிகளை உட்கார வச்சு பொய்களை பரப்புகிறது.
அப்ப வெளி மாநிலத்துல இருந்து இங்க வர்றவங்கள நம்ம அடிச்சு கொள்றோம் அப்படின்ற மாதிரி பொய் சொல்றது. ரெண்டாவது, இந்தி ஏன் பேசுறேன்னு கேட்டு அடிக்கிறோம். ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி பேசுறதா ஒரு சண்டை கூட நடந்திருக்காது. நம்ம அவ்வளவு முட்டாளுங்க கிடையாது. யாருடைய தாய்மொழியும் கேவலமா நினைக்கிறவங்க பண்பற்றவர்கள் இல்லை தமிழர்கள். நம்ம பண்பாடோடு இருக்கிறவங்க, எல்லாரையும் மதிக்கிறவங்க, எல்லா மொழியும் மதிக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நீங்களா ஆடிட்டு கிடக்குறீங்க. இதுல என்ன நடந்து போச்சுன்னா, டைம்ஸ் நவுல நம்ம தோழர் ஒருத்தர் போய் உட்காராரு. அவர் யார் அப்படின்னா dmkல இருக்கக்கூடிய, அவர் பேரு ஹரீஸ் முகமது இப்ராஹிம். இந்த ஹரீஸ் முகமது இப்ராஹிம் இருக்கார் இல்லையா, அவர் டிபேட் போய் ஆங்கிலத்துல பேசுறாரு. அங்க வந்த சங்கிய எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு பதிலா உட்காந்து ஹிந்தியில பேசுறாரு. இது தொடர்கதையாயி போச்சு. நம்ம ஒரு ஹரீஸ் முகமது இப்ராஹிம் என்ன பண்ணிட்டாருன்னா தமிழ்ல பேச ஆரம்பிச்சிட்டார். நீ ஹிந்தியில பேசுறீல, உனக்கு ஒரு தாய்மொழி இந்தியா இருந்தா எனக்கு தாய்மொழி தமிழ், நான் தமிழ்ல பேசுறேன் அப்படின்னு அவர் தமிழ்ல பேச ஆரம்பிச்சோடனே கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கிறது உங்க யாருக்குமே புரிய போறது கிடையாது. பட் இருந்தாலும் நான் சொல்றேன், எங்களுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இங்க என்ன சொல்ல வர்றாரு, முன்னாடி பீகாரிஸ் உள்ளுக்கு வரும்போது கூட
Harish Mohammed Ibrahim.
பீகாரிஸ் வந்து வேலை பார்க்கறதுக்கு வர்றாங்க, அவங்கள நாங்க dignified நடத்துறோம்.
Harish Mohammed Ibrahim, I request you to please speak.
அதே மாதிரி சொல்லுங்க, சொல்லுங்க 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 ஸ்ரேயா, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றது எனக்கு கேக்குது, சொல்லுங்க.
I don't understand Tamil.
Same way we are against Hindi impositions even on an English channel. You are allowing all the panelists to speak in Hindi where you are keeping a Tamil based guy.
Hindi is our Rashtrabhasha.
Okay.
Hindi is our
Your Rashtra Bhasha, you speak
Harish,
Rashtrabhasha.
in your state.
you've come on a national
If you
Hindi is our pride.
channel. You speak in Tamil.
no, national channel
If your,
Yes,
doesn't allow
I hope it is your message is put across.
Hindi is Rashtrabhasha. आप जाके बिहार में बोलिए ना, जब बिहार में जाकर के Tamil में बोलिएगा,
you are going to conduct your language in Hindi, then you don't call me.
कितने
I only
Bihar में
लोग हिंदी समझ
understand.
जाकर के तमिल में मांगिएगा, फिर पता
पाएंगे and how many are able to
நான் பேசுறது
चलेगा।
understand Tamil, the viewers of Times Now?
Shreya, நான் தமிழ் தெரியாது, அது எனக்கு.
தமிழ்ல பேசிக்கிட்டு அவர் தமிழ்லயே சொல்றாரு, ஸ்ரேயா உங்களுக்கு எல்லாம் தமிழ் தெரியாதுன்னு எனக்கு புரியுது. எங்க தலைவர் MK Stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்கள், வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்களோ பீகார்ல இருந்து வர்றவங்களோ தொழிலாளர்களை நாங்க டிக்னிட்டியா நடத்துறோம், அவங்கள மரியாதையா நடத்திட்டு இருக்கோம், அவங்கள நேர்மையா நடத்துறோம். அதனால நீங்க வந்து எங்க மேல வந்து இப்படியான குற்றச்சாட்டை சொல்லக்கூடாதுன்னு அவர் தமிழ்லயே பேசுறாரு. உடனே இவங்க பதறிட்டாங்க. அந்த அம்மா இந்த ஒருங்கிணைக்கிறவங்கல்ல, விவாதத்தை ஒருங்கிணைக்கிறாங்கல்ல, அவங்களும் கூட்டு சேர்ந்துதான் இந்த வேலையை பாக்குறாங்க. அந்த விவாதத்தை ஒருங்கிணைக்கிற அந்த பொண்ணு ஸ்ரேயா இவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுறாங்க? சார் பிளீஸ் இங்கிலீஷ்ல பேசுங்க. ஒரு கட்டத்துல கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க? Harish Mohammed Ibrahim, I request you, உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், பிளீஸ் ஸ்பீக் இன் இங்கிலீஷ் அப்படின்றாங்க. எதுக்கு? அவனை ஹிந்தியில பேச வச்சீங்கல்ல, அவன் ஹிந்தியில பேசுறான்ல, அதை உங்களால ஏன் தடுக்க முடியல? அதை ஏன் தடுத்து நிறுத்த முடியல? ஆங்கிலத்துல பேசுங்க, எல்லாத்துக்கும் புரியட்டும்னு. ஒரு டிபேட்டை எதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மொழியில் நம்ம பேசுறோம்? அந்த கருத்து மக்கள்கிட்ட போய் சேரட்டும், நியாய தர்மத்தை மக்கள் பார்த்துப்பாங்கன்னு தானே.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவர் ஹிந்தியில பேசும்போதே தடுத்திருக்கணும். ஆனா இவர் கண்டுக்கிறவே இல்லை. இவர் உண்மையிலே எனக்கு சரியான அடியாத்தான் தோணுச்சு, கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மா ரொம்ப கதறணும்னு இங்கிலீஷ்ல சொல்றாரு, இதத்தான் நாங்களும் சொல்றோம், மொழியை திணிக்காதீங்க, இந்திய திணிக்காதீங்கன்னு. அதானே உண்மை. இப்ப தமிழ்ல அவர் பேசினோடனே நீ கதற, ஏன்னா உனக்கு தமிழ் புரியல. இது மாதிரிதான் இந்தி எங்க மேல திணிக்காதீங்க, எங்களுக்கு ஹிந்தி புரியலன்றதை விட ஹிந்தி தேவையில்லைன்னு நம்ம சொல்றோம். ஹிந்தி எல்லாம் புரியும் நமக்கு, என்ன ஹிந்தி என்ன கம்ப சூத்திரமா? எனக்கு அவசியம் இல்லைன்றோம், எங்களுக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை. இருமொழி கொள்கையில நாங்க உயர்ந்து நிக்கிறோம், எங்களுக்கு அவசியம் இல்லை. அப்ப இவர் வைக்கிறாரு ஒரு கேள்வி வைக்கிறாரு, நீங்க பேனல்ல வர்றவங்க தொடர்ந்து ஹிந்தியில பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்க அவங்கள கண்டுக்க மாட்டீங்க. இதுக்கு இடையில சங்கி சொல்லுது, ஹிந்தி is அவர் ராஷ்டிர பாஷா அப்படின்னு. யார் சொன்னது ஹிந்தி ராஷ்டிர பாஷா? ராஷ்டிர பாஷானா தேசிய மொழி. யார் சொன்னது ஹிந்தி ராஷ்டிர பாஷான்னு? ஹிந்தி ஒரு அலுவல் மொழி. அலுவல் மொழினா என்னன்னு தெரியுதா? Official language. அபிஷியலா நம்ம பயன்படுத்துற லாங்குவேஜ் தான் ஹிந்தி. அது ஒண்ணு தேசிய மொழி கிடையாது. இந்தியாவுக்கு என்று தேசிய மொழி இல்லை. நம்ம நோட்டுல வருது இல்லையா, பணத்துல, அந்த 14 மொழி தான் அங்கீகரிக்கப்பட்ட மொழி. மத்தபடி தொடர்பு மொழி என்பது ஆங்கிலமும் ஹிந்தியும், அவ்வளவுதான். ஹிந்தி தேசிய மொழி கிடையாது. இத முதல் இந்த சங்கி பயலுக புரிஞ்சுக்கணும், படிக்கணும். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, ஹிந்தி வந்து எவ்வளவு இந்த உலகத்துல எவ்வளவு பேர் ஹிந்தி பேசுறாங்க, ஆனா தமிழ் எத்தனை பேருக்கு புரியும், அது நம்ம மக்கள் தான் பார்க்கணும். டைம்ஸ் நவுல இருக்கிற எத்தனை பேருக்கு இந்த ஹிந்தி புரியும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அது எனக்குங்க, எங்களுக்கு என்ன கவலை? 40 கோடி பேர் ஹிந்தி பேசுறாங்கன்னு உங்க பக்கமே நாங்க நிக்கிறோம். 60 கோடி பேர் ஹிந்தி பேசல இல்ல, அவனுக்கு நீ எந்த மொழியில பேச போற? அப்ப அடிப்படை நாகரிகம் இல்லாம தானே நீங்க நடத்திட்டு இருக்கீங்க இந்த விவாதத்தை. அந்த அம்மாவும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்தி எல்லாருக்கும் தெரியும்ல, இந்த உலகத்துல எவ்வளவு பேர் பேசுறாங்க தெரியுமா, ஆனா நீங்க வந்து இங்கிலீஷ் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க, எத்தனை பேர் புரிஞ்சுப்பாங்கன்னு கேக்குது. சொல்லிட்டு விவாதத்தை திசை திருப்புகிறீர்கள் அந்த அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க உட்கார்ந்திருக்க சங்கி சொல்றான், இதுதான் உதயநிதி ஸ்டாலினுடைய உண்மை முகம், இதான் ரியாலிட்டி, இதான் உதயநிதியோட ரியாலிட்டி, இதான் தமிழ்நாடு ரியாலிட்டி. இது யார் சொல்றது? சங்கி பையன் அங்க உட்காந்துட்டு சொல்றான். என்ன நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க? இந்த அம்மா திசை திருப்பாதீங்கன்னது, அவன் வந்து இதுதான் தமிழ்நாட்டினுடைய லட்சணம்னு சொல்றான். இப்போ உலகத்துல இருக்கிற எல்லாரும் பேசுற மொழி ஹிந்தின்னு இந்த அம்மா சொல்லுது. என்ன நினைக்கிறாங்க? அப்போ மொழியை வைத்து ஊடகங்களுக்குள்ளும் அரசியல் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதைத்தான் அங்க இருக்கிற தோழர் ஹரிஸ் முகமது இப்ராஹிம் போட்டு பொளந்திருக்காரு. உண்மையிலேயே அவர் பாராட்டுக்கள். இப்படி ஒரு அடி அடிச்சாதான் இவங்களாம் திருந்துவானுங்க.